இது ஏறத்தாழ 6 தசாப்தங்களுக்கு முன் நடந்த சம்பவம். ஒல்லியான தேகம் கொண்ட அந்த இளைஞர் பிரபலமான ஒரு கல்லூரியில் சேர்வதற்கான நேர்காணலுக்கு செல்கிறார். நேர்காணல் தொடங்கிய ஒரு சில நிமிடங்களிலேயே அவருக்கு அந்த கல்லூரியில் சேர்வதற்கான வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. அதற்கு கூறப்பட்ட காரணம், நீங்கள் இந்தி வழியில் கற்றவர் என்பதுதான். அந்த இளைஞர் பதற்றப்படாமல் சொல்கிறார், ஓ அப்படியா, சரி, நீங்கள் எனக்கு வாய்ப்பு மறுக்கும் காரணத்தை ஒரு துண்டு சீட்டில் எழுதி தாருங்கள். அந்த சீட்டை எடுத்துக்கொண்டு நான் ராஷ்டிரபதி பவனுக்கு செல்கிறேன். நான் இந்தியில் படித்ததால் தான் எனக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது என்று கூறுகிறேன். பன்மைத்துவமான ஒரு தேசத்தில் ஒருவனுக்கு தாய்மொழியில் படிக்க உரிமை இல்லையா என்று ஜனாதிபதியிடம் கேட்கிறேன் என்கிறார். தேர்வுக்குழு வாயடைத்து போகிறது. அவரது கேள்வியில் உள்ள நியாயம் புரிந்து இப்போது அந்த மாணவனை கல்லூரியில் சேர்த்துக் கொள்கிறது. அந்த மாணவர் இந்தியாவின் முக்கியமான கல்வி செயற்பாட்டாளரான பேராசிரியர் அனில் சடகோபால். தற்போது அனில் சடகோபால் இந்தியா முழுவதும் பயணித்து NEET தேர்வுக்கு எதிராக தீவிரமாக பிரச்சாரம் செய்து வருகிறார். சென்னைக்கு மே 22ஆம் தேதி NEET தேர்வு சம்பந்தமாக பொதுப்பள்ளிக்கான மாநில மேடை ஒருங்கிணைத்த ஒரு கூட்டத்திற்கு வந்தவரிடம் பேசினோம். ஒரு கல்வியாளராக இருந்து கொண்டு ஏன் NEET தேர்வை எதிர்க்கிறீர்கள்? நம் கல்வித்துறை மேம்பட வேண்டும் என்று உங்களுக்கு விருப்பமில்லையா என்ற கேள்விக்கு, நான் கல்வியாளர் பேராசிரியர் என்பதால் தான் NEET தேர்வை எதிர்க்கிறேன். NEET தேர்வினால் கல்வித்தரம் மேம்படும் என்பது மக்களை ஏமாற்றும் வேலை. சொல்லப்போனால் NEET தேர்வு இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கே எதிரானது. அரசியல் அமைப்பு சட்டத்தின் ஒவ்வொரு பத்தியும் சமூக நீதியையும் சமத்துவத்தையும் பரிந்துரைக்கிறது. ஆனால் இந்த NEET தேர்வு அதற்கு நேரெதிராக இருக்கிறது. இந்தியா என்பது ஒற்றை தேசம் கிடையாது. அது பல்வேறு தேசிய இனங்கள் வாழும் மாநிலங்களின் தொகுப்பு. பல்வேறு தேசிய இனங்களின் மாணவர்களின் திறனை ஆராய ஒற்றை தேர்வு என்பது சுத்த அயோக்கியத்தனம். எப்படி அதுவும் இதுவரை சேராமல் இருக்கும் வடகிழக்கு மாணவனும் எல்லா சௌகரியங்களையும் பெற்ற டெல்லி மாணவனும் போட்டி போடுவான்? இருவருக்கும் ஒரே தேர்வு என்பது மக்களை மடையர்களாக ஆக்கும் வேலை இல்லையா? அது மட்டுமல்ல, புதிய கல்விக் கொள்கையை மக்கள் மன்றத்தில் வைக்காமல் அதில் உள்ள சரத்துக்களை ஒவ்வொன்றாக நிறைவேற்றும் வேலையை தான் இந்திய அரசாங்கங்கள் செய்து வருகின்றன. அதில் ஒரு பகுதிதான் இந்த NEET தேர்வு என்கிறார். சரி, அப்படியானால் இன்னும் அதே பழைய கொள்கையை தான் தொங்கிக் கொண்டு இருக்க வேண்டுமா? காலத்திற்கு ஏற்றாற்போல புதிய கல்விக் கொள்கை வேண்டாமா என்ற கேள்விக்கு கண்டிப்பாக மாற வேண்டும். நிறுவனங்களின் நலனுக்கானதாக இல்லாமல் நம் மாணவர்களின் நலனுக்கானதாக இருக்க வேண்டும். ஆனால் இப்போது நம் கல்விக் கொள்கையை பெரும் நிறுவனங்கள் வடிவமைத்துக் கொண்டிருக்கின்றன. அதன் பிரதிநிதிகளாக உலக வங்கி, சர்வதேச நாணய நிதியம், உலக வர்த்தக அமைப்பு ஆகியவை வடிவமைத்துக் கொண்டிருக்கின்றன. மாணவர்களின் நலன் முதன்மை பெறாமல் முதலாளிகளின் நலன்தான் இந்த கல்விக் கொள்கையில் முதன்மையானதாக இருக்கிறது. உலக மூலதனம் இந்திய கல்வித்துறையின் மீது ஒரு யுத்தத்தை தொடுத்திருக்கிறது. அந்த மூலதனம் தேசத்துக்கும் மக்களுக்கும் இயற்கை வளங்களுக்கும் என யாருக்கும் விசுவாசமாக இருக்காது. அது லாபத்துக்கு மட்டும்தான் விசுவாசமாக இருக்கும். அந்த மூலதனத்தின் பிள்ளைதான் இந்த NEET தேர்வு.
NEET தேர்விற்கும் உலக வர்த்தக அமைப்புக்கும் உலக மூலதனத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டதற்கு, உலக வர்த்தக அமைப்புக்கு சில வாக்குறுதிகளை இந்திய அரசு அளித்துள்ளது. அதில் ஒன்று இந்திய சுகாதாரத்துறையை முழுவதும் தனியார் மயமாக்குவது, அதில் தங்குதடை இல்லாமல் அந்நிய நிதியை அனுமதிப்பது. இது நிறைவேற வேண்டுமானால் இந்திய பொது சுகாதாரத்துறையை சிதைக்க வேண்டும். அதை சிதைக்கத்தான் இந்த NEET தேர்வு. இதை இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுமா என்று கேட்டதற்கு, இப்போதுள்ள மருத்துவ கல்வி முறையில் மாணவர்கள் சில காலம் கிராமத்தில் பணியாற்ற வேண்டும். அதற்கான ஒதுக்கீடு இருக்கிறது. ஆனால் NEET தேர்வில் அதற்கான வாய்ப்பே இல்லை. இதனால் கிராம மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அழியும். அந்த இடத்தில் தனியார் மருத்துவமனைகள் வரும். நீங்கள் NEET தேர்வை தட்டையாக புரிந்து கொள்ளாமல் இந்த பின்னணியில்தான் புரிந்து கொள்ள வேண்டும். NEET தேர்வை சர்வதேச அரசியல் அல்லாமல் சமூக நீதி கண்ணோட்டத்தில் பார்த்தீர்கள் என்றால் வாய்ப்பு மறுக்கப்பட்ட பின்தங்கிய சமூக மக்களை மருத்துவத்துறையில் உள்ளே வரவிடாமல் பார்த்து கொள்ளும் அரசியல் புரியும் என்கிறார். தகுதியானவர்கள்தானே மருத்துவத்துறையில் வர வேண்டும் என்ற கேள்விக்கு தகுதி எதை வைத்து நிர்ணயிக்கப்படுகிறது? தாழ்த்தப்பட்ட பழங்குடி சமூகங்களை சேர்ந்த ஒரு மாணவன் கடினப்பட்டு படித்து நல்ல மதிப்பெண் பெற்று மருத்துவ படிப்பு வாய்ப்புக்காக காத்திருக்கும் போது அவன் மீது NEET தேர்வை திணிக்கிறீர்கள். கொஞ்சம் நினைத்து பாருங்கள், அவனால் NEET தேர்வுக்கான சிறப்பு வகுப்பில் பணம் கொடுத்து சேர முடியுமா? ஆனால் பணம் கொடுத்து சிறப்பு வகுப்புகள் சேர முடிந்த ஒரு மாணவனையும் பணம் கொடுத்து சேர முடியாத ஒரு பழங்குடி மாணவனையும் ஒன்றாக ரேஸில் ஓடுங்கள் என்கிறீர்கள். கொஞ்சம் மூளையிலிருந்து யோசிக்காமல் மனதிலிருந்து யோசியுங்கள். உங்கள் மாநிலத்திலேயே அனைத்து மாவட்டங்களுக்கும் அனைத்து வசதிகளும் கிடைத்துவிட்டதா? நான் இங்கு பேசிக் கொண்டிருக்கும் போது விழுப்புரம், ராமநாதபுரம் மாவட்டங்கள் எல்லாம் பின்தங்கி இருக்கின்றன என்றனர். அப்படியானால் அந்த மாவட்டங்களில் உள்ள பிள்ளைகள் எப்படி சென்னை மாவட்ட பிள்ளைகளுடன் போட்டி போட முடியும்? ஒரு மாநிலத்திலேயே இவ்வளவு சிக்கல் இருக்கும் போது பல்வேறு தேசிய இனங்கள், மதங்கள், சாதிகள் பாகுபாடு உள்ள ஒரு தேசத்திற்கு ஒற்றை தேர்வு சரிவருமா என்று கேள்வியுடன் முடித்தார். சரி, இதற்கு என்னதான் தீர்வு? கூட்டாட்சி தத்துவத்தை மதிப்பதுதான் தீர்வு. தமிழகம்தான் எங்களுக்கு NEET தேர்வு வேண்டாம் என்று சட்டம் இயற்றிவிட்டது. கூட்டாட்சி தத்துவத்தின்படி அதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும். கல்வியை வணிகமாக பார்க்காமல் இலவசமாக்க வேண்டும். அனைவருக்கும் தரமான கல்வி கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும். முதலாளித்துவ தேசமான ஜெர்மனியும் சரி, கம்யூனிச தேசமான கியூபாவும் சரி, கல்வியை வணிகமாக பார்க்கவில்லை. ஆனால் இவ்வளவு பாகுபாடு உள்ள ஒரே தேசம் கல்வியை வணிகமாக பார்க்கிறது. அதிலிருந்து வருபவர்களை ஒற்றை தேர்வில் எடை போடுவோம் என்கிறது. ஆனால் தமிழகம் மட்டும்தானே NEET தேர்வை தீவிரமாக எதிர்க்கிறது என்ற கேள்விக்கு, ஆம், அதற்கு நீங்கள் தான் பெருமை கொள்ள வேண்டும். இது அயோத்திதாச பண்டிதர், பெரியார் போன்றவர்கள் உங்களுக்கு ஏற்படுத்திய ஞானம். மற்ற மாநிலங்களை விட உங்களுக்குத்தான் எது சமூக நீதி என்று தெளிவாக தெரிந்திருக்கிறது. அதனால்தான் அதற்கு ஏதேனும் சிறு உராய்வு ஏற்படும் போது நீங்கள் கிளர்ந்து எழுகிறீர்கள், போராடுகிறீர்கள். உண்மையில் தமிழ் மக்கள் நடத்தும் போராட்டங்கள் இந்தியாவின் பிற இன மக்களுக்கானதும் தான். மற்ற மாநிலங்கள் ஜல்லிக்கட்டு நடத்த முடியாமல் இருக்கும்போது நீங்கள் வெற்றிகரமாக ஒரு போராட்டத்தை நடத்தி ஜல்லிக்கட்டை நடத்திவிட்டீர்கள். இப்போது நீங்கள் நடத்த வேண்டியது NEET தேர்வுக்கு எதிரான ஜல்லிக்கட்டு என்று ஆவேசமாக சொல்லி முடித்தார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.